ஹே காய்ஸ், இந்த 3 பேரில் ஒருத்தர் இந்த பொண்ணை கொலை பண்ணியிருக்காங்க. யார் அந்த கில்லர் அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் ஆப்ஷன் 3ன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ ப்ரில்லியன்ட். ஏன்னா அந்த பையனோட பாதி துண்டு ஷர்ட் வந்து அந்த பொண்ணோட கையில் இருக்கும். ஸோ ஆப்ஷன் 3 தான் கில்லர். இப்போ இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு திருடன் இருக்கான். அதை யாருன்னு கரெக்டாக கெஸ் பண்ணீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். நிக்கில் அப்படிங்கிறவரை அவருடைய வீட்டில் வச்சு யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலையை கண்டுபிடிக்கிறதுக்காக டிடெக்டிவ் வந்து விசாரிக்கும் போது அந்த டைமில் 2 பேர் தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. அது யாருன்னா தோட்டக்காரன் பிரபுவும் சமைக்கிற பிரியாவும் 2 பேர் இருந்திருக்காங்க. அப்போ பிரபு விசாரிக்கும் போது என்ன சொல்கிறான்னா, நான் மார்னிங்ல இருந்தே தோட்டத்தில் தான் இருந்து ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பிரியாவை விசாரிக்கும் போது என்ன சொல்கிறான்னா, நானும் காலையிலேருந்து கிச்சனில் தான் ஃபுல்லாக சமைச்சிட்டு இருக்கேன், எனக்குமே என்ன நடந்துச்சு தெரியாது அப்படிங்கிறா. இப்போ இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி யார் கொலையாளியாக இருக்க சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் பிரியான்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் கரெக்ட் ஆன்சர். ஏன்னா நல்லா அந்த கிச்சனை உத்து பாருங்க, பின்னாடி ஏதோ தீஞ்சு போன ஒரு ஐட்டம் இருக்குது. அவள் காலையிலேருந்து கிச்சனில் இருந்தானா கண்டிப்பாக அப்படி தீஞ்சிருக்காது. அப்போ அந்த டைமில் தான் கொலை பண்ணியிருக்கா. இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த குழந்தையோட அப்பா இந்த 3 பேரில் ஒருத்தர் தான். அது யாராக இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் ஆப்ஷன் ஏன்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பருங்க, ஏன்னா அதான் ரைட் ஆன்சர். அந்த குழந்தையோட துணியில் பார்த்தீங்கன்னா TED டெட்டுன்னு எழுதியிருக்கோம். அதே மாதிரி ஆப்ஷன் ஏல இருக்கிறவரோட கையில் பார்த்தீங்கன்னா டெட்டுன்னு டேட்டுவும் போட்டிருப்பாரு. ஸோ கண்டிப்பாக ஏ தான் அவருடைய அப்பா. ஹே கைஸ், இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்கள். இந்த 5 பேரில் ஒருத்தர் ஏலியன். அது யாருங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் உங்களுக்கு 10 செகண்ட்ஸ் டைம் தரேன். யாரெல்லாம் ஆப்ஷன் சின்னு கெஸ் பண்ணியிருந்தீங்களோ சூப்பர்ங்க, அதான் ரைட் ஆன்சர். ஏன்னா அந்த பொண்ணை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மொத்தம் 3 கை இருக்கும். யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்களோ வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.